அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி இல்லை, ஹரிபாட் விளக்கம் பன்னெண்டாவது பாட்டு. தீர்த்த விரத நியம பாவேவீன சித்தி வாயாச்சி உபாதி கரிசி ஜான பாவபலே ஆக்கலே ஏர்கவி நாக்களே கர்ரத்தள்ளி ஆவலே தைசா கரி பாரியாச்சா ரவா பூமி வரி எத்தனை பரோபரி சாதன தைசே ஞானதேவா மனே நிவிர்த்தி நிர்குண சித்தலே சம்பூர்ண மாஜ ஹாத்தி ஹரிமுகே மனா ஹரிமுகே மனா புண்ணியாச்சி கணனா கோணக்கரி. இதுல மொத வரியில என்ன சொன்னா தீர்த்த விரத நியம அப்படின்னா தீர்த்தங்களுக்கு செல்வது. அதாவது நம்ம வந்து காசி காசி ஆஹ் யமுனை கங்கா அப்படின்னு சில தீர்த்தங்களுக்கு செல்வோம். பக்தி அப்படிங்கிறதுல நான் பாவத்தை கழுவுவதற்கும் தீர்த்தங்கள் போவோம். விரதம் அப்படின்னா விரதம் இருப்போம். ஏகாதசி விரதம், சிவராத்திரி விரதம் அப்படின்னு சொல்லிட்டு விரதங்கள் நிறைய இருப்போம். தீர்த்த விரத நியம, நியமம்னா ஒரு செட் ஆஃப் ரூல்ஸை ஃபாலோ பண்ணுவோம். இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா தீர்த்த விரத நியம பாவேவீன சித்தி, இதெல்லாம் நீ பண்ணலாம், ஆனா பாவம் இல்லை என்றால் அது சித்திக்காது, பிரயோஜனம் இல்லை. பாவம் பாவே வீண, பாவம் இல்லைன்னா சித்தியாது. அது எந்த அளவுக்குன்னா வாயாச்சி உபாதி, வாயாச்சின்னா வேஸ்ட், விளைவு கரிசி ஜனா, ஜனங்களுக்கு வெறும் செயலாக போய்விடும், பிரயோஜனமற்ற செயலாக ஜனங்களுக்கு ஆகிவிடும். பாவம் இல்லாமல் தீர்த்தமோ விரதமோ நியமமோ செய்தால் அப்படின்னு சொல்றாரு. இப்ப இங்க பாவம்னா என்ன அப்படின்னா, நான் ஒரு தீர்த்தத்துக்கு செல்கிறேன் என்றால் நான் ஒன்றை எதிர்பார்த்து என் பாவத்தை கழுகுகிறேன், ஏதோ ஒன்று எதிர்பார்த்து எனக்கு ஏதோ கிடைக்கும், இல்லை கடமை, போனா நல்லது, போனா புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு போனா பிரயோஜனம் இல்லைங்கிறார். அதே தான் விரதம், அதே தான் நியமம். அப்ப பாவம் அப்படின்னா நான் இப்ப வந்து நம்ம வந்து வாரி போறோம் அப்படின்னா அது ஒரு நியமமா வச்சிருக்கோம், வருஷம் வருஷம் போகணும் அப்படின்னு. அதுல பார்த்தோம்னா அதை பாவத்துடன் அதை ரசிக்க வேண்டும், பூரிக்க வேண்டும், ருசிக்க வேண்டும், என்ஜாய் செய்ய வேண்டும். அது உணர்வுடன் கலந்து அங்க அகங்காரம் அப்படியே ஜீரோ ஆகி அப்படியே உணர்வுடன் கலந்து அதை வந்து அது நாமமாகட்டும் அது என்ன பண்ணோமோ அதை வந்து ரசிச்சு பண்ணணும். பாவம் இல்லாமல் நீங்க பண்ணீங்கன்னா மொத்தம் வேஸ்ட், அந்த செயல் முழுக்க வேஸ்ட்டு அப்படின்னு சொல்றாரு. அப்போ எதை செய்தாலும் பாவம் செய், பாவத்துக்கு முக்கியத்துவம் தர்றாரு.
பாவபலே ஆக்கலே ஏற்கவி நாக்கவலே கரத்தளி ஆவலே தைசாகரி. பாவபலே அப்படின்னா பாவம் பலமாக இருக்க வேண்டும். பாவம் பல, பலேனா பலம், பாவபலே ஆக்கலே அது அப்படி பலமாக தெரிந்து வைத்திருக்க வேண்டும். கரத்தளி ஆவலே தைசாகரி, அது உள்ளங்கண்ணி நெய் போல் நெல்லிக்கனி போல பாவம் பலமாக இருக்க வேண்டும். இப்ப நெல்லிக்கனி இருக்கு, உள்ளங்கையில வச்சிட்டோம், புடிச்சிட்டோம். அது வந்து எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக தெளிவாக நம்ம பிடிச்சிருப்போம், கீழே வலிக்கு போயிடும் கீழே போயிரும்னு இருக்காது. ஸோ அந்த மாதிரி பாவம் பலமாக இருக்க வேண்டும். ஸோ ஆனால் பாவம் பலமாக இருக்கணும்னா என்ன, பாவம் விட்டு போயிடக்கூடாது, பாவம் தவறிவிட போயிடக்கூடாது, பாவம் கம்மியாயிடக்கூடாது, பாவம் நழுவி விட போயிடக்கூடாது. ஸோ பாவம் பலமாக இருக்குன்னா இத்தனை அர்த்தம் இருக்கு. ஸோ எந்த அளவுக்கு உள்ளங்களி நெல்லிக்கலை போல அது போல இருக்க வேண்டும் பாவம். ஸோ ரொம்ப முக்கியம். ஸோ பாவம் பாவபலே ஆக்கலை ஏற்கவி நாக்கவலை கரத்தளி ஆவலை தைசாகரி. அடுத்து அப்படி இல்லாம பாரியாச்சாரவா கேத்தா பூமி வரி எத்தனை பரோபரி சாதன தைசே. பாவம் இல்லாமல் ஹரிபாவம் இல்லாமல் நம்ம வேற சாதனை பண்றேன், அதை பண்றேன், இதை பண்றேன் அப்படின்ட்டு வேற வெவ்வேறு சாதனங்கள் புரிவது என்பது பாரியாச்சாரவா கேத்தான்னா பா பாதரசம், பாதரசம் உருண்டை, மெர்க்குரி ரவான்னா உருண்டை, பாதரசம் உருண்டை கீழே விழுந்துருச்சுன்னா பூமி வரி பூமியில விழுந்துருச்சுன்னா எத்தனை பரோபரி, எத்தனைன்னா எத்தனை எத்தனை முயற்சி முயற்சி எந்த அளவுக்கு கஷ்டமாயிருமோ அது போல இருக்கும் சாதனம் அப்படி ஆயிரும். சாதன தைசே பா பாதரச உருண்டையை பூமிக்குள்ள போட்டு அதை எடுப்பது எந்த அளவுக்கு கஷ்டமோ அதுதான் நீ மற்ற சாதனங்களில் கஷ்டப்படுவாய். அது போலதான் மற்ற சாதனங்கள்னா நான் வந்து வேற ஆன்மீக மூலியமா அந்த யோகா மூலியமா போறேன், இது மூலியமா போறேன் அப்படின்னு ட்ரை பண்றவன் எல்லாமே மிகுந்த கஷ்டப்பட வேண்டும். எந்த அளவுக்கு பாதரச உருண்டை பூமி மேலே விழுந்து விட்டால் அது செதறிடும், அதை வந்து கலெக்ட் பண்றது அவ்வளோ கஷ்டம். ஸோ அந்த அளவுக்கு கஷ்டம் மற்ற சாதனங்கள். அப்படி பாரியாச்சா ரவா கேத்தா பூமி வரி எத்தனை பரவன் பாரு, அந்த முயற்சிகள் எண்ணற்ற முயற்சிகள் சாதனத்தை இந்த மாதிரி ஆகி போயிடும் உன் சாதனங்கள்லாம் அப்படின்னு சொல்றாரு. ஸோ இதுல இருந்து என்ன சொல்லப்படுகிறது?
ஸோ பாவம் பலமாக இருந்தால் போதும், தேவையில்லாமல் வீண் முயற்சிகளை செய்து கஷ்டப்படாதே. பாவம் பலமாக இருக்கணும். ரெண்டாவது, பாவம் இல்லைன்னா எல்லாம் வீணு. ஆனா பாவம் பலமாக இருக்கணும், உள்ளங்கனி நெய்லி போல. அது இல்லாம மற்ற சாதனங்கள்லாம் பாதரச உருண்டையை கீழே சிந்திட்டு பறக்கிறது போல அப்படின்னு மூணு வரி சொல்லிட்டாரு. அடுத்து ஞானதேவாமனை நிவிர்த்தி நிர்குண, நிர்குணனான நிவிர்த்திநாதன் என் குருநாதன். நிவிர்த்திநாத்து நிர்குணன், குணங்களை கடந்தவன், நிர்குணனான நிர்குணன். ஞானதேவாமனை நிவிர்த்தி நிர்குண தித்தலே சம்பூர்ணமா, தித்தலே அப்படின்னா கொடுத்தார், சம்பூர்ணமாக கொடுத்தார், பூரணமாக கொடுத்தார். என் மாஜியானா என்னிடம். ஸோ சம்பூர்ணமாக என்னிடம் கொடுத்தார் இந்த பாவத்தை. அதை தான் சொல்றாரு. ஸோ நிர்குணனான நிவிர்த்திநாதன் கொடுத்தவன் யாரு? நிர்குணன். ஞானதேவருக்கே கொடுத்தாராம் தான் குரு நிவிர்த்திநாதன் கொடுத்தாரு. நிர்குணனான நிவிர்த்திநாதன் சம்பூர்ணமாக பூரணமாக முழுமையாக இதுதான் என்று என் கையிலே கொடுத்தார் அப்படின்னு சொல்றாரு. அப்ப என்ன அர்த்தம்? இதுதான் மொத பாட்டு. ஸோ இப்போ என்ன அர்த்தம்னா, ஃபர்ஸ்ட் வரியில தீர்த்த விரத பா நியம பாவே வீண சித்தி வாயாச்சி உபாதி கரிசிச்சனா, நீ தீர்த்தம் விரதம் நியமம் என்ன வேணா பண்ணிக்கோப்பா, ஆனா அதுல பாவம் இல்லைன்னா பிரயோஜனம் இல்லை. பாவம் என்றால் அதை ரசித்து உணர்வுடன் கலந்து அகங்கா உணர்வுன்னா உணர்வு கலப்பதுன்னா அகங்காரம் இல்லாமல் கரையணும், அவன் ஜீரோ ஆகணும். அப்படியே அவன் அகங்காரம் கரையும் போது ஒரு உணர்வு வரும், அந்த உணர்வு தான் பாவம். ஸோ அது விசுவாச உணர்வாக இருக்கும். அந்த உணர்வுடன் அதை ரசிக்க வேண்டும் தீர்த்த விரத பாவ வீண. அப்படி இல்லைன்னா எல்லாம் வேஸ்ட்டு. அந்த பாவம் பலமாக இருக்க வேண்டும். எந்த அளவுக்கு உள்ளங்கனி நெல்லிக்கனி போல பாவம் பலமாக இருக்க வேண்டும். பாவபலே ஆக்கலே ஏற்கவி நாக்களே கரத்தலை கரத்தலி ஆவலே தைசாகரி அப்படின்னு சொல்லிட்டார். அடுத்து அப்படி இல்லாம நான் வேற வேற வழிகளிலே நான் முயற்சி செய்கிறேன் அப்படின்னு நீ போனானா, பாரியாச்சா ரவா கேத்தா பூமி வரி பாதரசம் பூமியிலே விழுந்து அதை எடுப்பதற்கு எந்த விதமான முயற்சி சிரமம் இருக்கோ அந்த அளவுக்கு சிரமப்பட்டு போயிடுவாய் மற்ற சாதனங்களை நீ செய்தால். இப்பேற்பட்ட ஒரு தத்துவத்தை ஞானதேவியா எனக்கு நிவிர்த்தி நிர்குணா நிர்குணனான நிவிர்த்தி சம்பூர்ணமாக எனக்கு கையிலே கொடுத்தார் அப்படின்னு சொல்றாரு. ஸோ ஓவரால் இந்த பாட்டில் என்ன சொல்றாருன்னா, பாவம் தான் முக்கியம், அந்த பாவம் பலமாக இருக்கணும். அது இல்லாம நீ என்ன முயற்சி பண்ணாலும் எல்லாம் வேஸ்ட்டு. இதை வந்து நிவிர்த்தி நிர்குணனே எனக்கு சொல்லியிருக்கிறார். மிகப்பெரிய குணங்களை கடந்தவன் என் குருநாதனுக்கு குருநாதன் சொல்லியிருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறணும். அப்ப எந்த அளவுக்கு பாவம் முக்கியமானது என்பதை இதன் மூலியமாக நீங்கள் புரிந்து கொள்ளலாம். ஸோ இதுதான் என்னுடைய ஆன்சர்.